கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி நம்முடைய ஆண்டவரை துதிக்கலாம். அழுகையின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் ஆனந்த நீரூற்று நீதானையா, அபிஷேக மழையும் நீதானையா. அழுகையின் பள்ளத்தாக்கை நடக்க நேர்ந்தாலும் சேனைகளின் கர்த்தாவே, ஜீவனுள்ள தேவனே, உம் சமூகம் எவ்வளவு இன்பமானது. சேனைகளின் கர்த்தாவே, ஜீவனுள்ள தேவனே, உம் சமூகம் எவ்வளவு இன்பமானது. உடலும் உள்ளமும் கம்பீர சத்தத்தோடு பாடி பாடி துதித்து மகிழ்கின்றது. உடலும் உள்ளமும் கம்பீர சத்தத்தோடு பாடி பாடி துதித்து மகிழ்கின்றது. என் தேவனே, என் ராஜனே, என் தேவனே, என் ராஜனே, ஒருவர் நடந்திடுவே, நடந்து சென்றிடுவேன், உமது கனமழையால் தினமும் நனைந்திடுவேன். ஒருவர் நடந்திடுவே, நடந்து சென்றிடுவேன், உமது கனமழையால் தினமும் நிரம்பிடுவே. அழுகையின் பள்ளத்தாக்கை நடக்க நேர்ந்தாலும் ஆனந்த நீரூற்று நீதானையா, அபிஷேக மழையும் நீதானையா. அழுகையின் பள்ளத்தாக்கை நடக்க நேர்ந்தாலும். ஆண்டவரே, அழுகையின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் எங்களை மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்புகிற எங்கள் ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறதற்காக நன்றி. அவையெல்லாம் தாண்டி செல்வதற்கான கிருபையையும் பலத்தையும் தந்து நீரங்களை நடத்துவீராக என்று சொல்லி செபிக்கிறோம். அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து என் தேவன் மகிமைப்படுவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக சங்கீதம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனத்தை படிக்கிறேன். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஒரு நல்ல வசனத்தை படிக்கிறோம். மனுஷரை நம்முடைய தலையின் மேலே ஆண்டவர் ஏறி போக பண்ணினார், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் அநேக நேரங்களில் தீயையும் தண்ணீரையும் கடந்து போகிற விதமான சில சோதனையின் பாதைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். எல்லாருடைய விசுவாச வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட சில சோதனை, தீயை கடந்து போகிற, தண்ணீரை கடந்து போகிறது போன்ற ஒரு சோதனையின் பாதை விசுவாச வாழ்க்கையில் தேவ பிள்ளைகளுக்கு உண்டு. நீங்கள் பேதுருக்களின் முதலாம் நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் படிச்சீங்கன்னா, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, கவனியுங்கள். நம்ம இந்த சோதனையை கடந்து போகும்போது, அக்கினி சோதனையின் வழியாக கடந்து போன பிறகு தேவன் சொல்லுகிறார், உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும் என்று. நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை தேவன் அநேக நேரங்களில் சோதித்து பார்க்கிறார். அதை ஆராய்ந்து அது எப்படி இருக்கிறது என்பதை அந்த விதமான நெருக்கத்தின் வழியாக, அக்கினியின் வழியாக தேவன் நம்மளை சோதித்து பார்க்கிறார். அநேக நேரம் இந்த சோதனையில் நிறைய பேர் சோர்ந்து போயிடுறாங்க. ஒன்று பேதுரு ஐந்து ப பத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்தின தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சோதனையில் நம்ம பாடுகளை சகிக்கும் போது தேவன் நம்மளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி அவருக்காக நிலை நிற்கிறவர்களாக மாற்றுவார். எனவே இந்த சோதனையெல்லாம் கண்டு நம்ம இந்த நாட்களில் வருத்தப்பட வேண்டியதில்லை, வேதனைப்பட வேண்டியதில்லை. எபிரேயர் பனிரெண்டு பதினொன்றில் படிச்சீங்கன்னா, எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதிலே பழகினவர்களுக்கு அது நீதியாக சமாதான பலனை தரும் என்று பார்க்கிறோம். ஆரம்பத்தில் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இந்த பாடுகளின் வழியாக சோதனையின் வழியாக கடந்து போவது. ஆனால் பிற்காலத்தில் நீதியான பலனை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரும். எனவே நீங்கள் பாடுகளின் வழியாக கடந்து போகிறீர்கள் என்றால் சோர்ந்து போக வேண்டாம். கொஞ்ச காலத்தில் இந்த பாடுகள் நம்மளை விட்டு நீங்கும், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல பிதாவே, இந்த நாட்களிலே சோதனையின் வழியாக பாடுகளின் வழியாக கடந்து போகிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தர் பலப்படுத்தி ஆற்றி தேற்றி திடப்படுத்தி நடத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.